கன்னிராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலவரப்படி பார்க்கும்போது கொஞ்சம் மந்தமான குழப்பமான ஒரு போக்கே தான் காணப்பட்டு வருவதற்கு வாய்ப்பு காணப்படுகிறது. எந்த பக்கம் பார்த்தாலும் இடிக்கிறாப்புல தான் தெரியுதுங்க. மேலும் நீங்கள் சிவனேன்னு வீட்டில் இருந்தாலும் வீண் சிக்கல்கள், வீண் வம்புகள், வீண் தொந்தரவுகள், வீண் பிரச்சனைகள் வீடு தேடி வந்து சேர்வதற்கு தான் வாய்ப்பு காணப்படுகிறது. மேலும் தண்ட செலவுகள், வீண் பணம் விரயம் ஆகிறதற்கும் தேவையற்ற பிரயாணம் ஏற்பட்டு அதனால் கூட செலவுகள் அதிகமாகிறதற்கும் பெண்களால் சில பிரச்சனைகள், சில சிக்கல்கள், மனக்குழப்பம் ஏற்படுவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. உஷார் தேவை என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது. மற்றும் வண்டி வாகனம் ரிப்பேர் செலவுகள் வைக்கிறதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. மற்றும் ஒரு சில விஷயங்கள் கை கெட்டினது வாய்க்கெட்டாமல் போக வாய்க்கெட்டலையேங்கிற மாதிரி போகிறதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது. மற்றபடி முயற்சிக்கிற எந்த ஒரு காரியமானாலும் தடங்கல்கள், தடைகள், முட்டுக்கட்டைகள் வந்து சேருவதற்கு வாய்ப்பு காணப்படுகிறது. எதை தொட்டாலும் ஜவ்வு மாதிரி இழுத்துண்டே போகிறதுக்குத்தான் சந்தர்ப்பம் இருக்கிறது. இருந்தாலும் அரசியல் அரசாங்கத்திலிருந்து ஆக வேண்டியது எதுவாக இருந்தாலும் உடன் சாதகமாகவும் வெற்றியாகவும் நடந்தேறுவதற்கு வாய்ப்பு காணப்படுகிறது. 17, 18, 19 3 நாட்கள் பணம் வரும் நாட்களாகும்.